பெண்ணடிமைத்தனம் என்பது தற்போதுள்ள உலகில் படிச்சுட்டாக்க, அதாவது ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி பெண் அடிமைத்தனம் இருந்தது, இப்போ இருக்கா அப்படின்னா இப்போல்லாம் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, பெண்கள்லாம் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஆண்களும் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ பெண் அடிமைத்தனமும் ஆண் சர்வாதிகாரமும் ஒழிஞ்சிருச்சா அப்படின்னு பார்த்தா எல்லாம் நவீனமாக இருக்குது. இன்றைக்கி அன்னைக்கு ப அன்னைக்கு பெண் அடிமைகளாக இருந்தவர்கள் பெண்கள் வந்து அன்னைக்கு படிக்காமல் இருந்தாங்க நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ படிச்சிருக்காங்க, அவ்வளோதான் வித்தியாசம். அன்னைக்கு வந்து ஆண் சர்வாதிகாரம் உடைய ஆண்கள் வந்து அன்னைக்கு வந்து படித்து படிக்காமல் இருந்தாங்க, இன்றைக்கி படிச்சிருக்காங்க. பள்ளிக்கூடத்தில் படித்த பெண் அடிமைகள் பெண்கள், அதாவது பெண்கள் வீட்டில் உள்ள வேலைகளை பெண்கள் தான் செய்யணும். பெண்கள் வேலைக்கே போனால் கூட வீட்டுக்கு வந்து அவங்க வேலைகளை அவங்க தான் செய்யணும், ஆண்கள் எப்போதுமே செய்ய மாட்டாங்க. அந்த வீட்டு வேலைகள் என்பது அது பெண்களுக்கானது. வேணால் இன்னும் கொஞ்சம் ஒரு முன்னேற்றம் ஏதாவது வீட்டு வேலைக்கு ஆள் வைப்பாங்களே தவிர ஆண்கள் எப்போதுமே வீட்டில் உள்ள வேலைகளை பெரும்பாலான வீடுகளில் செய்ய மாட்டாங்க, பெண்கள் தான் செய்யணும். பெண்கள் செய்யக்கூடாதுன்னா அப்புறம் வேறு யார்? பெண்கள் வந்து பெண்களால் செய்ய முடியாத சூழ்நிலை வருது, அவங்க வெளியில் வேலைக்கு போகிறாங்க. அப்போ பெண்களால் வே வீட்டு வேலைகளை செய்ய முடியாத சூழ்நிலை வரும்போது வேலைக்கு ஆள் வச்சு வேலைக்கு ஆள் வச்சுக்கலாமே தவிர என்றைக்கும் ஆண்கள் செய்ய மாட்டாங்க. ஏன்னா வீட்டு வேலை என்பது அது பெண்கள் பெண்களுக்கு ஒதுக்கப்பட்ட வேலை. அப்புறம் வந்து அந்த வீட்டு வேலைக்காரங்களை நிர்வகிக்கிற பொறுப்பு, வீட்டு யாரையா நீ வேலைக்கு ஆள் வச்சு நீ செஞ்சுக்கோ, அது உன்னுடைய வேலை. வீட்டில் உள்ள வேலைகள் இருக்குல்ல, சமைக்கிறது, துவைக்கிறது, வீட்டை இருப்பிடத்தை தூய்மை செய்வது, இதெல்லாம் பெண்களுடைய வேலை. சரி, உன்னால் செய்ய முடியலையா, இப்போ பணம் காசு நிறைய வந்துருச்சு, இப்போ நிறைய பணக்காரங்களாயிட்டாங்க, அப்போ நீ வே வீட்டு ஒரு வேலைக்கு ஒரு ஆளை வச்சு உன் வேலையை செஞ்சுக்கோ. வேலைக்கு ஒரு ஆளை வச்சு பெண்களாகிய நீங்கள் உங்கள் வேலையை செய்து கொள்ளுங்கள். நீங்கள் வெளியில் வேலைக்கு போயிடும் போனாலும் சரி, வீட்டில் வீட்டுக்கு வந்தாலும் வேலைக்கு ஆள் வைத்து வீட்டில் உள்ள வேலைகளை செஞ்சுக்கோங்க. இல்லைனா வீட்டில் அப்படி வே வீட்டில் வேலைக்கு ஆள் வைக்க முடியலையா, அப்போவும் நீங்கள் தான் செய்யணும், பெண்கள் தான் செய்யணும். நீங்கள் வேலைக்கு போனாலும் சரி, வெளியில் வேலைக்கு போனாலும் சரி, வேலைக்கு போக சொல் போகலனாலும் சரி, வீட்டிலே இருந்தாலும் சரி, வீட்டு வேலைகளை நீங்கள் தான் செய்ய வேண்டும், ஆண்கள் செய்ய மாட்டாங்க. இந்த மாதிரியான ஒரு போக்கு வந்து இப்போ இருக்குது. அப்போது வந்து பெண்ணடிமைத்தனம்ங்கிறது ஒரு ஒடிஞ்சிருக்கா அப்படின்னா நவீனமாக இருக்குது. அன்னைக்கு இருக்க அன்னைக்கு பெண்ணடிமைகளாக வீட்டு வேலைகளை மட்டும் வீட்டு வேலைகளை பெண்கள் தான் செய்ய வேண்டும் எனும் பொழுது வீட்டு வேலைகளை அம்மி அரைக்கிறது, விறகடுப்பில் சமைக்கிறது எல்லாத்தையும் பெண்கள் செஞ்சிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி என்னடான்னா இது கேஸ் ஸ்டவ் வந்துருச்சு, மிக்சியில் மாவு அரைச்சிட்ருக்காங்க, மிக்சி கிரைண்டரில் மாவு அரைக்கிறாங்க, மசாலா அரைக்கிறதுக்கு மிக்சி வந்துருச்சு. நவீனமாக இருக்குது. பெண் அடிமைத்தனம் என்பது நவீனமாக இருக்குது. ஆண் சர்வாதிகாரம் என்பது நவீனமாக இருக்கே தவிர அது வந்து படித்ததுனாலேயோ நம்ம வந்து இந்த மாதிரி முன்னேற்றங்களை அடைந்து விட்டதாலோ நாம் வந்து நாம் விடுபடவில்லை. பெண்கள் விடுதலை விடுதலை அடையவில்லை, ஆண்களும் ஆண் சர்வாதிகாரத்திலிருந்து அவர்களும் விடுதலை அடையவில்லை என்பதுதான் உண்மை. இங்கே எல்லாமே கடந்த காலங்களில் இருந்த குற்றங்கள் எல்லாமே நவீனமாக இருக்குது. கடந்த காலத்தில் கத்தி எடுத்து சண்டை போட்டாங்க, இன்றைக்கி துப்பாக்கி எடுத்து சண்டை போட்டுறாங்க. குற்றங்கள் இப்பொழுது நவீனமாக இருக்குது, அவ்வளோதான்.
அதுபோல் நோய்களும் கடந்த காலத்தில் வர, இப்போ வந்து நோய்கள் பல்வேறு வழிகளில் நிறைய வழிகளில் வருது. கடந்த காலத்தில் கொஞ்சம் வழியில் வந்துட்டு இருந்து இப்போ நிறைய வழிகளில் நவீனமாக இருக்குது, இன்னும் வேகமாக இருக்குது. குற்றங்கள் வர குற்றங்கள் அந்த நோய்கள் எல்லாமே நவீனமாக இருக்குது. நோய்கள் கூட அதோட மருத்துவமும் நவீனமாக இருக்குது. அந்த நோய்கள் வருவதற்கான வழிகளும் இப்பொழுது நவீனமாக இருக்குது. அவ்வளோதான்.